இட்லி தோசை ரெண்டுத்துக்கும் ஒரே மாவில் செய்யலாம். இதில் நிறைய வகை இருக்குது. முதல் நாள் கிரைண்டரில் எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். 10 கப் இட்லி அரிசி 2 கிலோ 2லேருந்து 3 முறை கழுவி நல்ல தண்ணி ஊற்றி 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 1.5 கப் உளுத்தம்பருப்பு 2லேருந்து 3 முறை கழுவிக்கோங்க. அதோட 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் நல்ல தண்ணி ஊற்றி 2 மணி நேரம் ஊறட்டும். நல்லா ஊறினதும் உளுந்துல இருக்க தண்ணியை வடிச்சிட்டு கிரைண்டர் சுற்றும் போது பொறுமையாக உளுந்து போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சைடில் வழிச்சு விட்டுட்டே இருக்குங்க. 20 நிமிஷத்தில் உளுந்து நல்லா மசிஞ்சிடும். மசிஞ்ச உளுந்தை வழிச்சிட்டு ஊற வச்ச அரிசியை கிரைண்டர் அளவுக்கேற்ப பாதி பாதியாக போட்டுக்கோங்க. சைடில் அரிசி ஒதுங்கிடும். அப்பப்போ தண்ணி தெளித்து தள்ளி விட்டுட்டே இருந்தால் ஒரே மாதிரி அரைப்படும். லைட்டாக கொரகொரப்பாக இருக்கும்போது உளுந்து வழிச்ச பாத்திரத்தில் வழிச்சிடுங்க. மீதி உள்ள அரிசியும் இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா கலந்து விட்டு 6லேருந்து 8 மணி நேரம் புளிச்சதும் நல்லா கலந்து விடுங்க. ஒரு பவுலில் தேவையான அளவு மாவு எடுத்து உப்பு சேர்த்து கலக்கி விடுங்க. நான் தோசை இல்லை இட்லி செய்யும்போது தான் உப்பு சேர்ப்பேன். ஏன்னா மாவு சீக்கிரம் புளிக்காமல் இருக்கும்னு. இட்லி அப்படியே ஊற்றலாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை ஊற்றிக்கலாம். கிறிஸ்பியாகவும் வரும், கனமாகவும் வரும். புசு புசுன்னு இட்லி, மொறு மொறுன்னு தோசை ஒரே மாவில் செஞ்சு அசத்துங்க. இன்னைக்கு இரண்டாம் நாள் சிவப்பரிசியில் செய்யலாம். 1 கப் சிவப்பரிசி நல்ல தூசி இல்லாமல் க்ளீன் பண்ணினது, 1/4 கப் இட்லி அரிசி, 1/4 கப் பச்சரிசி, 1/4 கப் உளுந்து, 1/2 ஸ்பூன் வெந்தயம். 2லேருந்து 3 முறை கழுவி நல்ல தண்ணி சேர்த்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினதை மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. 1 ஸ்பூன் உப்பு போட்டு கையில் நல்லா கலந்து விடுங்க. 7லேருந்து 8 மணி நேரம் அப்படியே புளிக்கட்டும். புசு புசுன்னு மாவு நல்லா பொங்கி இருக்கும். ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. அப்படியே இட்லி ஊற்றிக்கலாம். அதே மாவில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை செய்யலாம். மொறு மொறுன்னு இருக்குங்க தோசை. டேஸ்ட்ல எந்த வித்தியாசமும் இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். 3 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தலாம். மெது மெதுன்னு இட்லி, மொறு மொறுன்னு தோசை ஒரே மாவில் செஞ்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு மூன்றாம் நாள் கடையில் கொடுத்து எப்படி மாவு அரைக்கலான்னு பார்க்கலாம். 1 கப் உளுந்து, 6 கப் இட்லி அரிசி, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து 2லேருந்து 3 முறை கழுவி நல்ல தண்ணி சேர்த்து 3 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. நல்லா ஊறினதும் கடையில் கொடுத்து அரைச்சி எடுத்துட்டு வந்து 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 2 கப் தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து மூடி வச்சிடுங்க. 6லேருந்து 8 மணி நேரம் புளிக்கட்டும். மாவு புளிச்சதும் புசு புசுன்னு இருக்கும். லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் கடையில் அரைக்கிற மாவுக்கு இட்லி நல்லா வரும். எப்பவும் போல் இட்லி ஊற்றி 10லேருந்து 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் சாஃப்டாக இருக்கும் இட்லி. அதே மாவுலேயே தோசை செய்யலாம், ரொம்பவே நல்லா வரும். இவ்வளோ மாவு அரைச்சா வெறும் 15 ரூபாய் தாங்க ஆகும். ஆனால் பேக்கெட் மாவு வாங்குறதுக்கு பதில் இப்படியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். முதல் 2 நாள் இட்லி நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறம் மீதி மாவில் நீங்கள் தோசை செஞ்சுக்கலாம். இது யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னைக்கு 4ஆம் நாள் உப்புமா ரவையில் செய்யலாமா? அரை கப் உளுந்து 100 கிராம் கழுவி நல்ல தண்ணி ஊற்றி அதோட 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து 1 மணி நேரம் ஊற வச்சிடுங்க. நல்லா ஊறின பருப்பை மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மைய அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. அதோட 2 கப் உப்புமா ரவை, 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து உளுந்தோடு நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாக கையில் கலக்கி விடுங்க. 4 மணி நேரம் புளிச்சதும் கெட்டியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து இட்லி ஊற்றுற பக்குவத்துக்கு நல்லா கலந்துக்கோங்க. எப்பவும் போல் இட்லி தட்டில் மாவு ஊற்றி 8லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் மெது மெதுன்னு இட்லி ரெடி ஆகிடும். அதே மாவில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை ஊற்றிக்கலாம். தோசையும் அருமையாக இருக்கும். இதே மாதிரி கோதுமை ரவையிலும் செய்யலாம். என் அம்மா அவங்க அம்மாவுக்கும் என் அப்பாவோட அப்பாவுக்கும் செஞ்சு கொடுத்த ரெசிபி இது. சுகர் பேஷண்ட்க்கு அரிசி இல்லாமல் சாப்பிட்றதுக்காக இந்த ரெசிபி அடிக்கடிக்கு செய்வாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு 5ஆம் நாள் கம்புல இட்லி தோசை பார்க்கலாமா? 1 கப் கம்பு நல்லா சுத்தம் செஞ்சது, 1 கப் இட்லி அரிசி, அரை கப் உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயம் 2லேருந்து 3 முறை நல்லா கழுவி நல்ல தண்ணி சேர்த்து 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சிடுங்க. நல்லா ஊறினதை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மைய அரைச்சி பவுலுக்கு மாற்றிடுங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து கையில் கலந்து விடுங்க. அப்படியே அது 8 மணி நேரம் புளிக்கட்டும். புளிச்சதும் நல்லா புசு புசுன்னு மாவு பொங்கி இருக்கும். இட்லி மாவு கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே இட்லி ஊற்றி 10லேருந்து 12 நிமிஷம் வேக வச்சு எடுத்தா சாஃப்டான இட்லி ரெடி ஆகிடும். மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை செஞ்சால் மொறு மொறுன்னு தோசை வந்துடும். இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே கார சட்னி இல்லை மிளகாய் பொடி காம்பினேஷன் ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு 7 வகையான மிளகாய் பொடி ரெசிபி வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த சீரீஸ்ல அதை போட்டுடலாம். இன்னைக்கு 6ஆம் நாள் இட்லி அரிசி ரவையில செய்யலாமா? 2 கிலோ இட்லி அரிசி 2லேருந்து 3 முறை கழுவி தண்ணி நல்லா வடிச்சிட்டு வெயிலில் காய வச்சிடுங்க. மாவு மிஷினில் கொடுத்து ரவை பதத்துக்கு அரைச்சி நல்லா ஜலிச்சிடுங்க. அதில் இருக்க மாவு தனியாக பிரிஞ்சிடும். இது 3லேருந்து 5 மாதம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னரில் ஈரம் படாமல் இருக்கணும். இப்போ மாவு ரெடி பண்ண 1 கப் உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து கழுவி நல்ல தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சிடுங்க. 5 கப் இட்லி ரவை அது முழுகிற அளவு தண்ணி சேர்த்து அப்படியே ஊறட்டும். நல்லா ஊறின பருப்பை மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மைய அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. ஊற வச்ச இட்லி ரவையை நல்லா பிழிஞ்சி உளுந்தோட சேர்த்துடுங்க. 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கையில் கலக்கி விட்டுக்கோங்க. 8 மணி நேரம் புளிச்சதும் நல்லா அடியிலிருந்து கலக்கி விடுங்க. எப்பவும் போல் இட்லி ஊற்றி எடுத்தா கல்யாண வீட்டில் கிடைக்கிற இட்லி மாதிரி அருமையாக இருக்கும். அப்படியே அதே மாவில் தோசை செஞ்சுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வரும். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இந்த மெத்தட் ஈஸியாக இருக்கும். ஏன்னா உளுந்து மட்டும் ஊற வச்சா போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இன்னைக்கு 7ஆம் நாள் கேழ்வரகுல செய்யலாமா? 1.5 கப் கேழ்வரகு, எல்லாமே 100 கிராம் கப்பில் எடுத்திருக்கேன். அரை கப் இட்லி அரிசி, அரை கப் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். 3லேருந்து 4 முறை நல்லா கழுவிக்கோங்க. நல்ல தண்ணி சேர்த்து 5 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். நல்லா ஊறுனதும் தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மைய அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து கையில் கலந்து விட்டு மூடி வச்சிடுங்க. 8 மணி நேரம் அப்படியே புளிக்கட்டும். புளிச்சதும் மாவு நல்லா புசு புசுன்னு இருக்கும். லைட்டாக கலந்து விட்டு ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எப்பவும் போல் இட்லி செஞ்சுக்கலாம். குட்டி இட்லியும் செய்யலாம். குழந்தைங்களை சாப்பிட வைக்க ஈஸியாக இருக்கும். 10லேருந்து 15 நிமிஷம் வெந்ததும் எடுத்தால் மெது மெதுன்னு இட்லி ரெடி ஆகிடும். அதே மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை செய்யலாம். அருமையாக இருக்குங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு டெய்லி என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கிறத விட வாரம் ஒரு முறை இந்த மாவு அரைச்சா 2லேருந்து 3 நாள் இட்லி தோசைன்னு செஞ்சு சாப்பிட்லாம். சட்னி மிளகாய் பொடின்னு காம்பினேஷன் எது இருந்தாலும் சாப்பிட்லாம்.